என் வாழ்நாள் முழுவதும் என்னுடன் எடுத்து செல்வேன். ஓ, நீங்கள் ஸ்கூலில் கற்றுக்கிட்டதை வந்து லைஃப் லாங் உங்களால் எடுத்து எடுத்துகிட்டு போக முடியும்னு சொல்கிறீங்க. Very good, super. ஆமாம், எல்லாருக்குமே வந்து ஸ்கூல் டேஸ் மெமரிஸ் வந்து லைஃப் லாங் அவங்களோட நினைவுலே இருக்கும். யாராலையுமே மறக்க முடியாது. நம்ம கூட நம்மளோட பிள்ளைங்களுக்கெலாம் அதை ஷேர் பண்ணுவோம். நான் எங்கள் ஸ்கூலில் இப்படி இருந்தேன், நான் இப்படி படித்தேன், எனக்கு இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, இப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூட நம்ம குழந்தைங்க கூடலாம் கூட ஷேர் பண்ணுவோம். அந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை தான் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஜனனி சும்மா இரு, சும்மா இருந்து பேச முடியும் ஜோசப். நீங்களும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஜனனியை வேற சும்மா இருக்க சொல்றீங்க. அப்புறம் என்ன பேச முடியும் ஜோசப்? ஏதாவது நீங்களாவது மெசேஜ் போடுங்க ஜோசப். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பற்றி போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பற்றி சொல்லுங்கள் ஜோசப். ரமணன் சொல்லுங்கள். ரமணன் லைவ்ல இருக்கீங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பற்றி சொல்லுங்கள், உங்கள் ஸ்கூல் டேஸ் பற்றி சொல்லுங்கள். Welcome to our channel. எனக்கு பழைய நாட்கள் ரொம்ப பிடிக்கும். எனக்கும் பழைய நாள்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆண்டன் ஹாய் சொல்லியிருக்காங்க. ஆண்டன் ஆண்டன் எப்படி இருக்கீங்க? Welcome to our channel. Anton வாங்க. இன்னைக்கு டாபிக் ஸ்கூல் டேஸ் மெமரிஸ். உங்கள் ஸ்கூல் பற்றி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பற்றி, உங்கள் டீச்சர்ஸ் பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். Welcome to our channel. Anton Augustine school போட்டிருக்காரு. ஆண்டன் அகஸ்டின் ஸ்கூலில் படிச்சிருக்கீங்களா? Very good. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பற்றி சொல்லுங்கள். Welcome to our channel. நம்ம லைவ் வாட்ச் பண்ணுறவங்க லைக் போடுங்க.
ஐயையோ ஆனந்தமே, நெஞ்சுக்குள்ளே ஆரம்பமே, நூறு கோடி வானவில் மாறி மாறி சேருதே, காதல் போடும் தூறலில் தேகம் மூழ்கி போகுதே. தேவி பாய் சொல்கிறாங்க. Bye, okay bye, take care. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டே லைவ்ல வரும்போது வாங்க. Thank you, thank you Devi. உன்னை முதல் முறை கண்ட நொடியினில் தண்ணிக்குள்ள விழுந்தேன். அன்று விழுந்தவன் இன்னும் எழும்பல, மெல்ல மெல்ல கரைந்தேன். கரை சேர நீயும் கையில் ஏந்த வா, உயிர் காதலோடு நானும் நீந்த வா. கண்களில் கண்டது பாதி, வரும் கற்பனை தந்தது மீதி. தொடுதே சுடுதே மனதே. ஐயையோ ஆனந்தமே, நெஞ்சுக்குள்ளே ஆரம்பமே.